Praise God. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இயேசு கிறிஸ்துனுடைய மரணம் மனுகுலத்திற்கு எப்படிப்பட்ட நன்மைகளை கொடுத்திருக்கிறது? சிலுவையை பற்றி உபதேசம் அது எப்படிப்பட்டது? சிலுவையிலே இயேசு மரித்ததின் நோக்கம் என்ன என்பதை நாம் அறிந்து கொள்வோமானால் ஒரு மிகப்பெரிய ரட்சிப்பை நம்ம கண்டடைய முடியும். அது மட்டுமில்லை, இயேசு கிறிஸ்துனுடைய சிலுவை மரணம் மனிதனுடைய வாழ்வில் மறுபிறப்பை கொடுத்திருக்கிறது. அதை விசுவாசிக்கிறவர்கள் அந்த மறுபிறப்பை அடைய முடியும். இப்பொழுது சிலுவையை பற்றி உபதேசம் ஜனங்களுக்கு எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை குறித்து ஒரு வசனத்தை நம்ம வாசிக்கலாம். 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் அதனுடைய 18வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போறவர்களுக்கு பைத்தியமாய் இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாய் இருக்கிறது. பாருங்கள், சிலுவையை பற்றி உபதேசம் கெட்டு போறவர்களுக்கு பைத்தியமாய் இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கும் அது தேவ பலனாய் இருக்கிறது. இயேசு கிறிஸ்துனுடைய உபதேசத்தை ஜனங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாததன் நிமித்தம்தான் அவரை சிலுவையில் அடித்தார்கள். இயேசுனுடைய உபதேசம் ஜனங்களுடைய வாழ்க்கைக்கு அது எதிரானது அல்ல, மனிதனுடைய வாழ்க்கைக்கு ஒரு எதிரான உபதேசம் அல்ல, இல்லாவிட்டால் மனிதனை அழிக்கக்கூடிய உபதேசம் அல்ல, மனிதனுக்கு மறுவாழ்வு கொடுக்கிற உபதேசம். அவருடைய உபதேசத்தை குறிப்பாக யூதர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. காரணம், அவருடைய உபதேசத்தின்படி நடக்க முடியவில்லை என்பதை அவர்கள் அறிந்தார்கள். இன்றைக்கு சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போறவங்களுக்கு பைத்தியமா இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கு அது தேவ பலனா இருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. ரெண்டு பேரை குறித்து இங்கே சொல்லப்படுகிறது. ஒரு கூட்டம் ரட்சிக்கப்படுற கூட்டம், இன்னொரு கூட்டம் கெட்டு போற கூட்டம். ஆனால் இந்த உபதேசம் ரெண்டு பேருக்குமே பொதுவான உபதேசம்தான். ஒருவனை கெடுத்தோ ஒருவனை வாழ வைத்தோ பார்க்கிற உபதேசம் அல்ல. இந்த சிலுவையை பற்றின உபதேசம் கெட்டு போறவங்களுக்கு பைத்தியமா தெரியுது, ரட்சிக்கப்படுறவங்களுக்கு தேவ பலனா இருக்குது. இப்போ ஒரு கூட்டம் கெட்டு போனோம் என்பதற்காக இயேசு சிலுவைக்கு வந்து மரித்தாரா? முழு மனுகுலமும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காகவே பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனை இந்த உலகத்திற்கு அனுப்பினார். மத்தேயு சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் 11வது வசனம் சொல்லுகிறது, ஒருவரும் கெட்டு போவது பிதாவின் சித்தம் அல்ல, கெட்டு போனதை ரட்சிக்கவே மனுஷகுமாரனாகி இயேசு இந்த பூமிக்கு வந்தார். மனுஷகுமாரன் இந்த பூமிக்கு வந்தார் கெட்டு போனதை ரட்சிக்க. இப்போ இந்த சிலுவை பற்றி உபதேசம் என்பது எப்படிப்பட்டதாக இருக்கிறது? ஒரு கூட்டம் அந்த உபதேசத்தை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்படுகிறது, அதில் நன்மை பெறுகிறது, சுகம் பெறுகிறார்கள், சந்தோஷம் சமாதானம் பெறுகிறார்கள். அந்த உபதேசத்தை கேட்ட பிறகு அவர்கள் மறுபிறப்பு அடைகிறார்கள். ஆனால் கெட்டு போகிற ஒரு கூட்டத்திற்கு அது பைத்தியமாக தோன்றுகிறது சிலுவையை பற்றி உபதேசம். இன்றைக்கு இந்த உலகத்தில் நிறைய உபதேசங்கள் இருக்கிறது. இன்னைக்கு நிறைய உபதேசம் இந்த உலகத்தில் மனிதர்களுக்கு இருக்கிறது. இந்த உபதேசங்கள் எப்படிப்பட்டது என்பதை ஒவ்வொருவரும் நிதானிக்க வேண்டும், இல்லையா? பாருங்களேன், உபதேசம் பண்றது சிலரால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு நல்ல உபதேசத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. வீடுகளுக்குள்ள பார்க்கும்போது ஒரு குடும்பத்திலேயே பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு செய்கிற உபதேசத்தை பிள்ளைகளால் ஏற்றுக்கொள்ள முடியல. அதையே சில பிள்ளைகள் பைத்தியமாய் நினைக்கிறார்கள். பெற்றோர்கள் சொல்லுகிற அந்த உபதேசத்தை, பெற்றோர்கள் பேசுகிற சொல்லுகிற அந்த காரியங்களை சில பிள்ளைகள் அந்த பெற்றோர்களுடைய வார்த்தை, அந்த உபதேசமானது பைத்தியமாய் தெரியுது. ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளாத பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பார்க்கும்போது பின்னாடி நிறைய கஷ்டப்படுறத, அந்த பிள்ளைங்க நிறைய கெட்டு போற காரியத்தை அந்த பிள்ளைகளிடத்துல பார்க்க முடியுது. இதுதான் நம்ம உலகத்துல பார்க்கிறோம். நிறைய குடும்பங்களில் இன்றைக்கு அப்படி நடந்து கொண்டிருக்கிறது. காரணம் உபதேசம். இன்றைக்கு உலகத்தில் பலவிதமான உபதேசம் வந்துவிட்டது. மனிதர்களுக்கு ஆசை காட்டக்கூடிய உபதேசம் வந்துவிட்டது. சில உபதேசம் சில மனிதர்களை வழி தப்பி விலகி போகும்படி செய்கிறது. சிலருடைய உபதேசம் தேவனையே பார்க்க கூடாதபடிக்கு தடை செய்கிற உபதேசமாக காணப்படுகிறது. சிலுவையை பற்றி உபதேசம் என்பதை இன்றைக்கு மக்கள் எப்படி பார்க்கிறார்கள்? சிலுவையை இன்றைக்கு நிறைய கிறிஸ்தவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். நிறைய வீடுகளில் சிலுவை சின்னத்தை வைத்துக் கொள்ளுகிறார்கள்.
நிறைய திருச்சபையிலே கிறிஸ்துவ ஆலயங்கள் என்பதற்காக இயேசு கிறிஸ்து மரித்த அந்த சிலுவையை, அவர் சுமந்த அந்த சிலுவையை மேலே வைத்து கிறிஸ்துவ தேவாலயம் என்று அடையாளம் காட்டுகிறார்கள். சிலுவையிலே இயேசு மரிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் வந்தார். ஆனால் அதில் ஒரு முக்கியமான நோக்கம் என்னென்றால், அந்த சிலுவைக்கு பின்பாக ஒரு உபதேசம் இருக்கிறது. சிலுவையில மரித்த இயேசுவினுடைய உபதேசம் மிக முக்கியம் என்பதை கவனிக்க தவறுகிறார்கள். அதை கவனிக்காத பட்சத்தில் தான் ரட்சிப்பு வருவது இல்லை. கொஞ்சம் கவனிங்க. அப்போ இந்த உபதேசங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனம் இன்னைக்கு மனுகுலத்துக்கு இல்லை. ஒருத்தர் புத்தி சொல்றாங்கன்னா அதை கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு மனம் இன்னொருத்தருக்கு இல்லை. அதுதான் இன்னைக்கு பிசாசு அப்படிப்பட்ட கடினமான இருதயங்களை உருவாக்கி வச்சிருக்கிறான். இன்றைக்கு உள்ள காலகட்டத்தில் எனக்கு எல்லாம் தெரியும். ஏன்னா இன்றைக்கு எல்லா உபதேசங்களும் எல்லாவற்றுக்கும் இன்றைக்கு ஒரு மனிதனிடத்தில் கேட்டு அந்த மனிதனுடைய உபதேசத்தை பெற்றுக்கொள்ளணுமே இல்லை. கையில் வச்சிருக்கிற செல்போனுக்குள்ளே பல உபதேசங்கள் அடங்கியிருக்கிறது. அந்த நாட்கள் எல்லாம் ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் பெரியவர்களிடத்தில் போய் கேட்டு, ஐயா இது எப்படி பண்ணணும், இது எப்படி பண்ணணும்னு சொல்லி கேட்பாங்க இல்லையா? ஒரு வேலை செய்வதற்கே ஒரு சின்ன பிள்ளைங்க, வாலிப பிள்ளைங்க பெற்றோரிடத்துலையோ இல்லை முதியோர் இடத்துலையோ பாட்டிகளிடத்துலையோ போய் இதை எப்படி செய்யணும், இந்த வேலை எப்படி செய்யணும், இதை எப்படி செய்யணும்னு கேட்பாங்க இல்லையா? இன்றைக்கு அப்படிப்பட்ட வாய்ப்பே இன்றைக்கு ஜனங்களுக்கு இல்லை. ஏன்னா இன்றைக்குள்ள காலகட்டத்தில் உதாரணத்துக்கு நான் அப்படி சொல்கிறேன், அந்த நாட்களில் பிள்ளைங்க வந்து பெற்றோர்கிட்ட கேட்பாங்க, இந்த சமையல் எப்படி பண்ணணும், இதை எப்படி சமைக்கணும் அப்படின்னு சொல்லி பெற்றோர்களுடைய உபதேசத்தை கேட்டு, பெற்றோர்கள் சொல்லுகிற அந்த காரியத்தை கேட்டு பெரியவங்களிடத்துல போய் பேசி அவங்களுக்கு மரியாதை கொடுத்து அவங்க கிட்ட அந்த வார்த்தையை வாங்கி, இப்படி சொல்லியிருக்காங்க அம்மா, இப்படி சொல்லியிருக்காங்க அப்பா, இப்படி சொல்லியிருக்காரு தாத்தா பாட்டி அப்படின்னு அதை கேட்டு அதன்படி அவங்கள பற்றியும் மனசுல அன்பு வச்சு அவங்க பற்றி யோசித்து அவங்க உபதேசத்தின்படி செய்ய நினைச்சாங்க. ஆனால் இன்றைக்கு அப்படிப்பட்ட உங்க உபதேசத்தை கேட்க போகிறதே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு ஃபோனில் கூகுள்னு ஒன்று இருக்குது, அதை தட்டினா அது எல்லாம் சொல்லுது. பல விதமான உபதேசங்களை அதில் பார்க்க முடியுது. அதனாலேயே இன்றைக்கு சில பெரியவர்களுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை பிள்ளைகள் கொடுக்காம போவதற்கு காரணமாக இருக்குது. இதுதான் உண்மை. என்ன போய் ஒரு விஷயத்தை அம்மா கிட்ட கேட்டு அப்பா கிட்ட கேட்டு செய்ய வேண்டிய பிள்ளைங்க இப்போ கூகுளில் கேட்டு செய்கிறாங்க இல்லையா? அதனால அவங்க கிட்ட பேசுகிற அந்த நேரம் கூட இப்போ பிள்ளைகளுக்கு கிடையாது. அப்போ பெற்றோர்களுடைய உபதேசத்தை பிள்ளைகள் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை இல்லையா? இன்னைக்கு பெற்றோர்களுடைய உபதேசத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இப்படிப்பட்ட ஒரு தந்திரமான செயலை இன்றைக்கு நம்ம பார்க்க முடிகிறது. இதுக்கு காரணம் என்னெல்லாம் நமக்கு தெரியுது. இப்ப பாருங்க, சிலுவையை பற்றி உபதேசம் கூட அப்படிதான் கெட்டு போறவங்களுக்கு பைத்தியமா தெரியுது, ரட்சிக்கப்படுறவங்களுக்கு தேவ பலனா இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உபதேசிக்கும் போது இந்த உபதேசம் என்னுடையதா இராமல் என்னை அனுப்பின பிதாவுடையதா இருந்தது என்று பல இடங்களிலே அவர் சொல்லியிருக்கிறார். நீங்கள் என்னில் நிலைத்திருக்க வேண்டுமானால் இந்த உபதேசத்தை கேட்டு இந்த வசனத்தின்படி நீங்க செய்யும் போது தான் எனக்குள்ள நிலைச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லி சீஷர்களிடத்துல சொல்றார். இந்த உபதேசம் என்னுடையதா இராமல் பிதாவினுடையதா இருக்கிறது என்று சொல்லுகிறார். அதே போலதான் இந்த சிலுவை என்கிற ஒன்றை இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவனுடைய மதத்தின் அடையாளமாய் எடுத்துக்கொள்ளுகிறார்கள். அதை மற்றவர்கள் பார்க்கிற போதும் அந்த சிலுவை சின்னத்தை கிறிஸ்தவர்கள் அடையாளம் எடுத்துக்கொள்ளுகிறார்கள். பவுல் என்ன சொல்றாரு? சிலுவையை பற்றின ஒரு உபதேசம் இருக்குது, அந்த உபதேசம் தான் ரொம்ப முக்கியம். சிலுவையில இயேசு மரித்தார். சிலுவை ஒரு சின்னமாக எடுத்துக்கொள்வதை விட சிலுவையில இயேசு ஏன் மரித்தார் என்பதற்கு ஒரு மிகப்பெரிய சத்தியம் இருக்கிறது, ஒரு ரகசியம் இருக்கிறது. அவர் மரித்ததற்கான ஒரு நோக்கம் இருக்கிறது. அதை ஒரு மனிதன் அறிந்து கொள்ளும் போது அவனுக்கு ஒரு ரட்சிப்பு உண்டாகிறது, ஒரு புதிய படைப்பை அவன் உணர்கிறவனாக இருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. குறிப்பாக இந்த சிலுவை பற்றி உபதேசம் கெட்டு போறவங்களுக்கு பைத்தியமா இருக்கிறது, ரட்சிக்கப்படுற நமக்கு அது தேவ பலனா இருக்கிறது என்று சொல்லுகிற, இப்படி எழுதுகிற பவுல் யார் என்று பார்த்தீங்கன்னா, அவருக்கே ஒரு காலத்துல சிலுவையை பற்றிய உபதேசம் ரொம்ப பைத்தியமா அவர் எடுத்துக்கொண்டார். பைத்தியமா எடுத்துக்கொண்டது மட்டுமில்லை, அந்த உபதேசத்தை கேட்கிறவங்களுக்கும் மிகப்பெரிய தொல்லை கொடுத்தார். அப்படிப்பட்ட மனுஷன் தான் இவர் சொல்றாரு, சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டு போறவங்களுக்கு பைத்தியமா இருக்கு. இப்ப இவர் ரட்சிக்கப்பட்டுட்டார், சிலுவையை பற்றி உபதேசத்தை ஏற்றுக்கொண்டார். சிலுவை என்ன, சிலுவையில இயேசு என்ன எனக்கு செய்தார் என்பதை அவர் உணர்ந்து கொண்டார். சிலுவையில மரித்த இயேசு உயிர்த்தெழுந்து அவருக்கு எப்படி காட்சி அளித்தார், அதன் மூலமாய் அவர் எப்படி மறுரூபம் அடைந்தார் என்பதெல்லாம் அவர் உணர்ந்தார். அப்பொழுது அவர் சொல்றாரு, சிலுவையை அடித்தவர்களும், சிலுவையில இயேசுவை அடித்தவர்களும், சிலுவையில இயேசுவை கொன்றவர்களும், அதை பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கும் அவர் உபதேசம் பைத்தியமா இருந்துச்சு. இந்த சிலுவையில் அவர் மரிப்பதற்கு காரணம் என்ன என்று கண்டுபிடித்து அதை ஏற்றுக்கொண்டு, மெய்யாகவே என் சிலுவையிலே, அவர் சிலுவையிலே என் ரத்தத்தை, ஆமென் ஸ்தோத்திரம், என் பாவ மன்னிப்பு எனக்கு உண்டாக்கி கொடுத்திருக்கிறார், சிலுவையிலே எனக்கு ஒரு பாவ மன்னிப்பு உண்டாயிருக்கிறது என்று விசுவாசித்தவர்கள், அவர் எனக்காக தான் சிலுவையில மரித்தார் என்று நம்புகிறவர்கள் அப்படிப்பட்ட ஒரு பலனை கர்த்தரிடத்திலிருந்து பெறுகிறார்கள் என்று பவுல் சொல்லுகிறார். ஸோ இந்த பவுல் ஒரு காலத்துல இப்படிதான் வாழ்ந்தாரு. அவருக்கும் இந்த உபதேசம் பைத்தியமா தெரிஞ்சது. சிலுவையை பற்றி உபதேசிக்கிறவங்களை பிடித்து கொண்டு போய் அடித்து சிறையில போட்டு அவர்களை துன்புறுத்தி அவர்களை அழ வைத்து கொண்டிருந்தார். அவர்களை கொல்லவும் அவர் ஆயத்தமா இருந்தார். ஏன்னா அவருக்கு அந்த உபதேசம் பைத்தியமா ஒரு நாள் இருந்துச்சு. அது பைத்தியமா தோன்றுது. அவர் கெட்டு போற காரியங்களில் ஈடுபட்டு கொண்டிருந்தார். இந்த அப்போஸ்தலனாகிய பவுல் ஆண்டவரை அறிவதற்கு முன்பாக, இந்த உபதேசத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக அவரும் இந்த உபதேசத்தை பத்தி பைத்தியமா தான் பேசினாரு, பைத்தியமா தான் தோன்றுச்சு. இந்த உபதேசத்தை அவர் ஏற்றுக்கொள்ளாவிட்டா கூட பரவாயில்லை, இந்த உபதேசத்தை மற்றவங்களுக்கு சொல்லக்கூடாது என்பதற்காக மற்றவர்களை அடிப்பதும் துன்பப்படுத்துவதும் அவர்களுக்கு தொல்லை கொடுப்பதும் அப்படிப்பட்ட காரியத்தில் இருந்தார் இந்த பவுல். இப்ப இவர் தான் சொல்றாரு, சிலுவையை பற்றி உபதேசம் கெட்டு போறவங்களுக்கு பைத்தியமா இருந்தது. இது பிராக்டிக்கல் லைஃப்ல அவர் என்ன பண்றாருன்னா, தன்னை கெடுத்து கொள்ளக்கூடிய ஒரு காலத்திலே அவர் வாழ்ந்த அந்த அனுபவத்தை, அந்த உபதேசத்தை ஏற்றுக்கொள்ள முடியாத அந்த காலத்தில் அவருக்கு நிகழ்ந்த நிகழ்வுகளை அவர் சிந்தித்து அவர் எப்படிப்பட்ட மாற்றத்தை அடைந்தார், இந்த உபதேசத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு அவர் வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் உண்டாயிற்று என்பதை அவர் அறிந்தவராகத்தான் இப்படிப்பட்ட வார்த்தைகளை அவர் கூறுகிறார். சிலுவையை பற்றி உபதேசம் கெட்டு போறவங்களுக்கு பைத்தியமா இருக்குது. அப்படியானா சிலுவை என்பது எவ்வளவு முக்கியமோ, சிலுவையில ஒரு உபதேசம் உண்டு. அந்த சிலுவையை பற்றி தானே ஒரு உபதேசம் உண்டு, ஒரு நோக்கம் உண்டு இல்லையா? அந்த உபதேசம்தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை மறுரூபம் அடைய செய்கிறது. அவன் வாழ்க்கையிலே அவனுக்கு ஒரு விசுவாசத்தை கொடுக்கிறது, சமாதானத்தை கொடுக்கிறது, அவன் வாழ்க்கையில் பாவ மன்னிப்பை உண்டாக்கி கொடுக்கிறது இல்லையா? அப்படி எந்த ஒரு மனிதன் இயேசு கிறிஸ்துனுடைய உபதேசத்தை ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ, சிலுவையிலே மரித்த இயேசுவின் உபதேசத்தை யார் விசுவாசிக்கிறார்களோ அவர்களுக்கு தேவ பலன் உண்டாகியிருக்கிறது. பாருங்கள், இன்னும் சில வசனங்களை அங்கே கீழே வாசித்தால் நமக்கு சில காரியங்கள் புரியும். 19வது வசனம் வாசி. அந்தபடி ஞானிகளுடைய ஞானத்தை நான் அழித்து புத்திசாலிகளுடைய புத்தியை அவமாக்குவேன் என்று எழுதியிருக்கிறது. ஞானி எங்கே? வேதபாரகன் எங்கே? இப்பிரபஞ்சத்தின் தர்க்க சாஸ்திரி எங்கே?
இவ்வுலகத்தின் ஞானத்தை தேவன் பைத்தியமாக்கவில்லையா? எப்படி எனில், தேவ ஞானத்துக்கு ஏற்றபடி உலகமானது சுய ஞானத்தினாலே தேவனை அறியாது இருக்கையில். அவர் சொல்றார் பாருங்க, இந்த உபதேசத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது இருப்பதற்கு ஒரு காரணம் இருக்குது. என்னன்னா, சுய ஞானத்திலே அதை அறியாமல் இருக்கிறார்கள். அறியாது இருக்கையில் பைத்தியமாய் தோன்றுகிற பிரசங்கத்தினாலே விசுவாசிகளை ரட்சிக்க தேவனுக்கு பிரியமாயிற்று. இந்த பிரசங்கம் பைத்தியமா ஜனங்களுக்கு தோன்றுது. இன்றைக்கு பைத்தியமா ஜனங்களுக்கு தோன்றுகிறது. இவர்களுக்கு வேற வேலையில் சிலுவை பற்றி சொல்லி கொண்டிருக்கிறார்கள். சிலுவை இதை செஞ்சது, அதை செஞ்சது, சிலுவையில் இயேசு இதை பண்ணாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி சிலருக்கு வந்து அந்த பைத்தியமா தோன்றுகிற இந்த பிரசங்கம் தான் விசுவாசிகளை ரட்சிக்க தேவனுக்கு பிரியமாயிற்று. இந்த பிரசங்கம் வந்து ஒரு ரட்சிப்பை கொடுக்கிறது என்று சொல்றாரு. நான் கூட இப்படிதான் இருந்தேன். ஒரு நாள்ல இந்த பிரசங்கம் பண்றவங்களை பார்த்தாலாம் அடிச்சுக்கிட்டு இருந்தேன். பவுல் அதான் பண்ணியிருந்தாரு. பிரசங்கம் பண்றவங்களை பார்த்து துன்புறுத்தி கொண்டிருந்தேன். சீஷர்கள் எல்லாம் இயேசுவை பத்தி பேசும்போது அவரை துதிக்கிறவங்க, ஜெபிக்கிறவங்களை பார்த்து, அவரை குறித்து பிரசங்கம் பண்றவங்களை பார்த்து துன்பப்படுத்தி கொண்டிருந்தார் இல்லையா பவுல். அவர் சொல்றார் பாருங்க, இப்படி தோன்றுகிற இந்த பிரசங்கத்தினாலே விசுவாசிகளை ரட்சிக்க தேவனுக்கு பிரியமாயிற்று. ஒன்று நல்லா புரிந்து கொள்ளுங்கள், உலகம் சுய ஞானத்தினாலே தேவனை அறியாமல் இருக்கிறது என்று சொல்லுகிற அவர், இந்த உலகத்திலே கெட்டு போகிற இந்த பிரசங்கத்தை, பைத்தியமாய் தோன்றுகிற இந்த பிரசங்கத்தை கேட்கிறவர்களுக்கு விசுவாசத்தை தேவன் உண்டாக்கி ரட்சிப்பை கொடுக்கிறாராம். ஆமென். குறிப்பாகவே யூதர்கள் தான் இயேசுவினுடைய உபதேசத்தை நிறைய தள்ளிவிட்டார்கள் என்று பார்க்கிறோம். யூதர்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏன்னா யூதர்களுடைய கலாச்சாரம், யூதர்களுடைய வாழ்க்கை, யூதர்களுடைய பிரசங்கம், யூதர்களுடைய நடைமுறை எல்லாம் உபதேசத்துக்கு புறமானதாக, இயேசு கிறிஸ்துவினுடைய உபதேசத்திற்கு ஒத்து போற வாழ்க்கை அவங்க வாழல. அதனால தான் அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியல. எந்த ஒரு மனிதன் நல்லதை விரும்புகிறானோ அவனுக்கு வந்து கண்டிப்பா நல்ல உபதேசங்கள் தேவையாக இருக்கிறது இல்லையா? அதை நல்லா புரிந்து கொள்ளணும். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் கொண்டு வந்த உபதேசத்தை எந்த மனிதன் ஏற்றுக்கொள்ளுகிறானோ அந்த மனிதனுக்கு தான் வாழ்வு உண்டாயிருக்கிறது என்பதை இந்த பரிசுத்த வேதாகமம் கூறுகிறது. இந்த அப்போஸ்தலனாகிய பவுல் அவர் தன்னுடைய வாழ்க்கையில அவர் இந்த உபதேசத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு இந்த உபதேசம் அவருடைய வாழ்க்கையில கற்றுக் கொடுத்த ஆசீர்வாதங்கள், அவருக்கு கொடுத்த நன்மைகள், அவருடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்த விதங்களை குறித்து அவர் சொல்லுகிறார். சிலுவையை பற்றி உபதேசம் கெட்டு போறவங்களுக்கு பைத்தியமா இருக்குது, ரட்சிக்கப்படுகிற நமக்கும் அது தேவ பலனா இருக்கிறது என்று சொல்லுகிறவர். இந்த உபதேசத்தை தள்ளிவிட்டு தன் மனம் போல வாழ்ந்த பவுல் ஒரு காலத்தில் சவுலா இருந்தபோது அவருக்கு கிறிஸ்துவை அன்பை அவர் அறிந்து கொண்டு கிறிஸ்துவின் உபதேசத்தை அவர் ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவின் உபதேசத்தை பற்றி பேசும்போது அவர் சொல்றார் பாருங்க, ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். கலாத்தியர்ல 2ஆம் அதிகாரம் 20வது வசனம். கிறிஸ்துவனோட கூட சிலுவையில் அறையப்பட்டேன். எப்படி சொல்றாரு பாருங்க, கிறிஸ்துவோடு கூட நான் என்ன பண்ணேன்? சிலுவையில் அறையப்பட்டேன். சிலுவையை பற்றி உபதேசம் அவருக்கு பைத்தியமா தோன்று கொண்டிருந்தது ஒரு நாள்ல. சிலுவையை பற்றி பிரசங்கிக்கிறவங்கள, சிலுவை பற்றி பேசுறவங்கள அடிச்சு கொண்டிருந்த அவர் சொல்றாரு, இப்ப நானே சிலுவையில் அறையப்பட்டுட்டாயிட்டேன், இப்ப நானே சிலுவைக்கு போயிட்டேன், அந்த சிலுவையாண்ட நான் போயிட்டேன்றார். நான் சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ, என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறார். இவர் என்ன சொல்றாரு? இங்க வாசித்த வேத பகுதியில் அவர் சொன்னார் இல்லையா, உலகமானது சுய ஞானத்திலே தேவன் அறியாத இருக்கையில் பைத்தியமாய் தோன்றுகிற பிரசங்கத்தினாலே விசுவாசிகளை ரட்சிக்க தேவனுக்கு பிரியமாயிற்று. அவர் அதான் சொல்றாரு, இந்த பைத்தியமாய் தோன்ற இந்த பிரசங்கம், இந்த பைத்தியமாய் தோன்ற இந்த உபதேசம், இந்த சிலுவை பற்றிய உபதேசம், அது கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமா தெரியும். ஆனா நானும் அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன் ஒரு காலத்துல. நானும் இப்படிதான் வாழ்ந்துகிட்டு இருந்தேன். என் வாழ்க்கையை பத்தி நான் இன்றைக்கு யோசித்து பார்க்கும்போது இப்ப நானே சிலுவையில் அறையப்பட்டு இருக்கிறேன். எந்த சிலுவை பற்றி பைத்தியமா எனக்கு தெரிஞ்சதோ, எந்த சிலுவை பற்றி உபதேசம் எனக்கு ரொம்ப வெறியா இருந்துச்சோ, அந்த உபதேசம் இன்னைக்கு என்னை மாற்றுனதுனால நானே சிலுவையில் அறை உண்டாயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலேன்னு சொல்றார். அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த பிரசங்கம் விசுவாசத்தை உருவாக்கி விட்டது. கெட்டு போற என் வாழ்க்கையில, கெட்டு போக வேண்டிய என் வாழ்க்கையில இயேசு, ஆமா, அவருடைய சிலுவை மரணம், அவருடைய சிலுவை காட்சி என்னை மாற்றி இருக்கிறது. அவர் சிலுவையில சிந்தின ரத்தம் என் வாழ்க்கையை மாற்றி அமைத்திருக்கிறது. அதனால் நான் ஒரு மீட்பை பெற்றிருக்கிறேன். இன்றைக்கு நான் எப்படி இருக்கிறேன்? குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே நான் பிழைத்திருக்கிறேன். கெட்டு போக வேண்டியவனா இருந்த நான், இல்லையா, அழிந்து போக வேண்டியவனா இருந்த நான் இப்ப பிழைத்திருக்கிறேன். ஆமா, அதுவும் நான் எப்படி பிழைத்திருக்கிறேன்? மாம்சத்துல பிழைத்திருக்கல, இப்ப விசுவாசத்துல நான் பிழைத்திருக்கிறேன். விசுவாசத்துல நான் பிழைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களை நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. சிலுவையை பற்றி உபதேசமானது இன்றைக்கு பலவிதமாய் உலகத்தில் பிரசங்கிக்கப்படுகிறது. சிலர் சொல்லுகிறார்கள், பிதாவாகிய தேவன் தான் அவரை சிலுவைக்கு ஒப்பு கொடுத்தார். உண்மை, பிதாவாகிய தேவன் அர்ப்பணித்தார். அவர் பிதாவாகிய தேவனுக்கு தன்னை முற்றிலுமாக கீழ்ப்படுத்தி சிலுவைக்கு அவர் உட்பட்டார். உண்மைதான். ஆனால் யாருக்காக பிதாவாகிய தேவன் அவரை சிலுவைக்கு உட்படுத்தினார்? யாருக்காக அவர் கீழ்ப்படிந்தார்? முற்றிலும் தேவனுக்காக தன்னை கீழ்ப்படுத்தின இயேசுவினுடைய மரணத்தின் மூலமாய் மனுகுலத்தின் பாவத்தை மன்னிப்பதற்கு பிதாவுக்கு சித்தமாயிருந்தது. அதுதான் பிதாவினுடைய நோக்கமாக இருந்தது. சிலுவை மரணம் என்பது தற்காலிகமாய் உண்டான ஒன்று அல்ல. பிதாவினுடைய சித்தம் எப்படி அடங்கியிருக்கிறதோ அதே போல மனிதர்களுடைய பாவத்தை மன்னிக்கிற அந்த நோக்கமும் அந்த காரியமும் அடங்கியிருக்கிறது. மனிதர்களுக்கு மறுவாழ்வும் அதில் அடங்கியிருக்கிறது. அதற்காகத்தான் இயேசு சிலுவையிலே மரித்தார். பிலிப்பியர் நிருபத்திலே இப்படி 2ஆம் அதிகாரத்தில் சொல்லப்படுகிறது. 7வது வசனத்திலிருந்து வாசிக்கிறீங்க. தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டும் மரண பரியந்தும், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகிய தம்மை தாமே தாழ்த்தினார். சிலுவையின் மரண பரியந்தும் தம்மை தாழ்த்தினார், ஒப்பு கொடுத்தார், அர்ப்பணித்தார், இல்லையா? அப்படியானால் அந்த சிலுவையினுடைய உபதேசத்துல என்ன அடங்கி இருக்குது பாருங்க. அவர் மரணத்திலே மனிதனுக்கு ஒரு மீட்பு உண்டாகி இருக்கிறது. மனுஷன் கெட்டு போகிற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தான். அந்த உபதேசம் கெட்டு போன வாழ்க்கையை மாற்றுவதற்காக சிலுவையிலே அவர் மரித்தார். சிலுவைக்கு போகும் முன்பதாக அவர் உபதேசித்தார். அந்த உபதேசங்கள் எல்லாம் அவர் சிலுவையிலே ஒரு நிறைவை உண்டாக்கி விட்டார். அதான் எல்லாம் முடிந்தது. தன் தலையை சாய்த்து பிதாவிடத்தில் தன் ஆவியை ஒப்பு கொடுத்தார் என்று பார்க்கிறோம். அப்போ அவர் என்ன செய்ய வந்தாரோ மனிதனுக்கு அது எல்லாம் செய்து முடிக்கும்படிக்கு பிதாவாகிய தேவன் என்ன உபதேசிக்க சொன்னாரோ அதெல்லாம் உபதேசித்து மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதற்காக, மனிதனுடைய பாவத்தை மன்னிப்பதற்காக இயேசு சிலுவையில ரத்தம் சிந்தினார். அதனால சொல்றார் அவர் அவ்வளவு வலியில, பிதாவே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாது இருக்கிறார்கள். இவர்களை மன்னியும், இவர்கள் செய்தது என்னதென்று அறியவில்லை. இந்த உபதேசம் அவர்கள் அறியவில்லை.
என்னுடைய உபதேசத்தை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை, அதனால தான் அவர்கள் தெரியாம செய்யறாங்க அப்படின்னு சொன்னார். இதே போலதான் இந்த பவுலும் கூட ஒரு நாள் தெரியாம தான் அநேகரை பிடிச்சு அடிச்சு கொண்டு இருந்தாங்க. இன்னைக்கு நீங்க கூட நிறைய பேர் பாருங்க, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க கூட தெரியாம தான் ஒரு காலத்துல இல்லையா, ஒன்றும் புரியாம தான் கிறிஸ்துவங்களை பார்த்து பைத்தியமா நினைச்சிட்டு இருந்தீங்க. கிறிஸ்துவங்களை பார்த்து பைத்தியமா பேசிக்கிட்டு இருந்தீங்க. கிறிஸ்துவ பிரசங்கம், கிறிஸ்துவனுடைய பிரசங்கங்கள், உபதேசங்கள் எல்லாம் பைத்தியமாக தோன்றிச்சு. ஆனால் இன்றைக்கு ரட்சிக்கப்பட்டிருக்கிற உங்களுக்கு தெரியும், இதுல ஒரு புது வாழ்வு இருக்கிறது, எனக்கு ஒரு புது நம்பிக்கை இருக்கிறது, கெட்டு போன என் வாழ்க்கையே கர்த்தர் புதிதாக்கி இருக்கிறார் என்று நீங்க சொல்ல முடியும். அப்ப இன்றைக்கு ஏற்றுக்கொள்ளாதவர்களும் அதே நிலையில தான் இருக்கிறார்கள். பிரியமானவர்களே, அவர்களும் நிச்சயமாய் ஒரு நாள் ஒன்று வரும்பொழுது கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வார்கள், ஏற்றுக்கொள்வார்கள். நீங்க விசுவாசிக்க வேண்டும். இந்த உபதேசத்தில் நீங்க நிலைத்து இருக்கணும். இன்னைக்கு நிறைய உபதேசங்கள் தவறாய் வந்து கிறிஸ்துவை விட்டு, அவருடைய சிலுவையில் அவர் செய்த அவர் பாடுகளை, அவர் சிந்தின ரத்தத்தை விட்டு வழுவி போகிற கிறிஸ்துவ ஜீவியத்தை செய்கிறவர்கள் இருக்கிறாங்க. பாருங்க, இன்னைக்கு எல்லாருக்கும் எல்லா சர்ச்சுக்கும் சிலுவை தேவை. ஆனா சிலுவையின் உபதேசம் தேவையா என்று பார்க்கும்போது கேள்விக்குறியா இருக்கிறது. சிலுவையை பற்றி உபதேசம் இன்றைக்கு திருச்சபை மக்களுக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை அந்த உபதேசம் தான் இன்றைக்கு திருச்சபைகளை உருவாக்கி இருக்கிறது. சிலுவையிலே அவர் மரித்ததின் நோக்கம் ஒரு உபதேசத்தின் வழியாகத்தான் அவர் மரித்தார். அவர் ஏதோ தவறு செய்து போய் மரிக்கவில்லை, ஏதோ தகாத காரியங்களை செய்துவிட்டு மரிக்கவில்லை. ஒரு உண்மை உபதேசத்தை கொண்டு வந்தார். அந்த உபதேசத்திற்காகவே அவர் மரித்தார். அதுதான் ஆண்டவருடைய வார்த்தை நிறைவேற வேண்டும், அதற்காக நான் தாகமாயிருக்கிறேன் என்று சொன்னார் சிலுவையில். அவர் சொல்லும்போது அதுதான் சொல்றாரு, அவருடைய வார்த்தை நிறைவேற வேண்டும், அதற்காக தாகமாயிருக்கிறேன். ஏலி ஏலி சப்தானி, ஏன் என்னை கைவிட்டீர்? பிதாவே ஏன் என்னை கைவிட்டீர்? ஏன் என்னை கைவிட்டீர்? நிறைய பேர் சொல்றாங்க, ஏன் என்னை கைவிட்ட உடனே பிதா கைவிட்டுட்டார், அதனால தான் இவர் கத்துறாரு சிலுவையில் அப்படின்னு. என்ன தெரியுமா? அவர் உபதேசத்தை ஜனங்கள் முழுமையாய் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் செய்ய வேண்டிய இன்னும் காரியம் இருக்கிறது. அதுக்குள்ள ஜனங்களை நீங்க என்ன பண்றாதீங்க, அழிச்சிடாதீங்க. 6ஆம் மணி நேரம் முதல் 9ஆம் மணி நேரம் வரையிலும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று, இருள் உண்டாயிற்று. பிதாவுக்கும் அவருக்கும் ஒரு நெருக்கமான ஒரு சூழல் உண்டாயிற்று சிலுவை மரணத்தில். அப்பொழுது பிதாவாகிய தேவன் சொல்லியிருப்பார் நான் நினைக்கிறேன், எப்படி மோசே கிட்ட சொன்னாரோ, கொஞ்சம் ஒதுங்கி நில், இந்த ஜனங்களை அழிச்சிடுறேன், உன்னை நான் பெரிய ஜாதி ஆக்குறேன்னு சொன்னாரோ, அதுபோல இயேசு கிறிஸ்துவினிடத்தில் ஒருவேளை பேசியிருக்கலாம், பிதா உன்னை புரியாமல் உபதேசத்தை ஏற்றுக்கொள்ளாமல் உன்னை அடித்து இவ்வளவாய் நீ பாடுபட்டும் உபதேசத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லையே, அவர்களுக்காக சிந்தின ரத்தம் அவர்களுக்கு தான் என்று புரிந்து கொள்ளவில்லையே, இப்படிப்பட்ட கடினமுள்ள இருதயம் உள்ள மக்களை அழித்து விடுவேன், ஒதுங்கு என்று சொல்லுகிறார். இயேசு சிலுவையிலே அவர் வாதாடுகிறார்.
பிதாவினிடத்தில் வாதாடினார். ஏன் என்னை கைவிட்டீர்? என் ஜனத்தை ஏன் கைவிட்டீர்? எதற்காக இந்த உலகத்திற்கு அனுப்பினீர்? இந்த உலகம் கெட்டு போகக்கூடாது என்பதற்காக பிதாவாகிய தேவனால் அனுப்பப்பட்டவர் இயேசு. அவர் சிலுவையில முழுமையாய் மரிக்க வேண்டும். அதற்கு முன்பதாகவே அவர் ஜனங்களை அழிப்பதற்காக பிதாவாகிய தேவன் அந்தகாரம் உண்டாயிற்று பாருங்க. ஆமா, அந்தகாரம் உண்டாயிற்று. கொஞ்சம் யோசித்து பாருங்க. அப்பொழுது ஜனங்கள் எப்படி தடவி இருப்பாங்க? திடீரென்று ஒரு அந்தகாரம் பூமியை சூழ்ந்து விட்டால், இருள் சூழ்ந்து விட்டால் மனுகுலத்தினுடைய நிலை என்ன? யோசித்து பாருங்கள். ஏற்கனவே வெளிச்சத்தில் வாழ்ந்து கொண்டு இருள் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இருளில் வாழ்ந்து கொண்டிருந்தா எப்படி இருக்கும்? ஏற்கனவே வெளிச்சத்தின் பிள்ளைகள் இருளின் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு வெளிச்சம் இருந்தும், எவ்வளவு பகல் வந்தோம், எவ்வளவு காரியங்கள் வந்தோம் இல்லையா? பிரகாசமான விளக்குகள் உண்டாயும். இப்படிப்பட்ட வெளிச்சத்திலேயே இருளின் வாழ்க்கை இன்றைக்கு நிறைய குடும்பங்கள் இருக்கிற நிறைய பிள்ளைகளுக்குள்ளே காணப்படுகிறது. அப்போ முழு உலகமும் இருளில் இருந்தா எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசித்து பாருங்க பிரியமானவர்களே. அன்பின் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே உனக்காக எனக்காக பிதாவை நோக்கி பரிதபித்தார். ஆண்டவரே, இந்த ஜனங்களுக்காக மன்னியும் இரங்கும் என்று கத்தினார். ஆமா, அந்த உபதேசம் இன்னைக்கு ஜனங்களுக்கு பைத்தியமா தெரியுது. அந்த உபதேசம் ஜனங்களுக்கு பைத்தியமா தோன்றுது. பைத்தியமாய் தோன்றுகிற பிரசங்கத்தினாலே ரட்சிப்பு இருக்கிறது என்பதை நம்ம விசுவாசிப்போம். ஆகையால் நீங்கள் கேட்கிற பிரசங்கத்திற்கு, உபதேசத்திற்கு உங்களை கீழ்ப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, இந்த உபதேசத்தில் நிலைத்திருக்கும்படிக்கு பரிசுத்த ஆவியானவர் இவர்களுக்கு கிருபை தருவீராக. கெட்டு போற பிள்ளைகளை ரட்சியும் ஆண்டவரே, உபதேசத்துக்குள்ள கொண்டு வருவீராக. கிறிஸ்து இயேசுவினுடைய உபதேசம் அவருக்குள்ளே நிலைத்திருக்கும்படி செய்யுமே. ஒருவனின் வசனத்தை கேட்டு அதன்படி செய்கிறவனாய் இருப்பானால் என்னில் நிலைத்திருப்பான் என்று சொல்லப்பட்டது. அப்படியாய் கர்த்தர் உதவி செய்யுங்க, ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.